வரும்போது ஒவ்வொரு வீதி வீதியா ஒவ்வொரு தெரு தெருவா எப்படிலாம் பிரச்சாரம் செஞ்சு அந்த நாட்கள் என் ஞாபகம் வந்துச்சு. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நாட்கள். மீண்டும் தொகுதி ஜெயிச்சியும் இன்னைக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இன்னைக்கு மறுபக்கம் பாஜக இருக்காங்க. ஆனா நடுநிலையா இன்னைக்கு நான் ஜெயிச்சு இன்னைக்கு அன்னைக்கு பாராளுமன்றம் போயிருந்தேன்னா நிச்சயமாக ஒரு தனித்துவமா ஒரு புதுமையான குரலை எழுப்பியிருப்பேன். எனக்கு எந்த பயமும் இல்லை, எந்த அச்சமும் இல்லை. இளைஞர் அப்படின்னு என்னோட துடிப்பு இருக்கு. நிச்சயமா இன்னைக்கு அவங்க ஏன்னா 2021 முடிஞ்சு
வந்து நான் வந்து நிற்கிறேன். உண்மையிலே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் உங்களுக்காக போராடி உங்களுக்காக உழைக்க நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னா இந்த நேரத்தில் எனக்காக வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்து சொல்லணும் அப்படின்ட்டு எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா முதல்ல விருத்தாசலத்தில் கேப்டன் ஜெயிச்சோன்னே நன்றி சொல்ல போனார். அதனால் நிச்சயம் இந்த நேரத்திலும் நன்றி தெரிவிக்கிறதுக்கணும். ஏன்னா வெறும் 4000 ஓட்டு வித்தியாசம் தான் நம்ம வெற்றியை தழுவணும். இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு எனக்கு விஜயபிரபா எனக்கு அடையாளம் கொடுத்தது virudhunagar மக்கள் நீங்க தான். ஏன்னா கடைசி வரைக்கும் இந்தியாவில் ஒரே தொகுதி, மொத்த இந்திய அரசியல் வட்டாரமே பார்த்து கூர்ந்து கவனிச்ச ஒரே தொகுதி virudhunagar தான். ராத்திரி 11 12 மணி வரைக்கும் இழுபறியா கொண்டு போயிட்டு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமா கேப்டன் படம் கிளைமேக்ஸ் மாதிரி இழுபறியாவே போயிட்டு கடைசியில ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாகவே போயிட்டு இருந்தது. நிச்சயம் ஜெயிச்சிருந்தா அது எல்லாருக்குமே சந்தோஷம், நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் நான் இப்போ அரசியல் பேச விரும்பல. வெற்றி என்ன உண்மை நிலை மக்கள் உங்களுக்கு தெரியும், அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா virudhunagar பாராளுமன்றம் தொகுதி முழுவதும் எங்க போனாலுமே முரசுக்கும் விஜயபிரபாகரன் தான் எங்க ஆதரவுன்னு மக்கள் அனைவருமே பேசினாங்க. ஆனால் எப்படி தோல்வி அடைஞ்சதுதான் அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும், இந்த மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்களாக நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு நல்ல வேட்பாளரை சூஸ் பண்ணுங்க. ஒரு இளைஞராக நான் வந்து நிக்கிறப்போ நிச்சயம் இந்த மக்கள் எனக்கு நீங்க முழு ஆதரவு கொடுத்தீங்க. அதுக்கான கடைசி வரைக்கும் உங்களுக்காக நான் உறுதுணையா இருப்பேன். உங்க வீட்டு மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக, உங்க விஜயபிரபாகரனா, உங்க தம்பியாக நீங்க கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக ஓடி வருவேன். இந்த பேச்சு நான் நன்றி உரையாற்றுறது வரதுன்னு நான் நினைக்கல. 2026 முதல் பிரச்சாரமாக தான் இது இருக்கும்னு நான் பார்த்துட்டு வரேன். இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த கூட்டணி ஒரு மகத்தான கூட்டணியா வெற்றி பெறும் வருங்காலத்தில். ஏன்னா இன்னைக்கு 40 தொகுதியில திமுக அரசாங்கம் ஒரு பக்கம் நீட்டை ஒழிப்பேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி போலியா பேசி பேசி மக்களை மனசை தான் குழப்புறாங்க. 2021 தேர்தல் வந்தோடனே நீட்டை ஒழிப்போம்னாங்க. இன்னைக்கும் பாராளுமன்றத்தில் 40 பேரும் அதை தான் பேசுறாங்க.
ஏன்னா டாக்டருக்கு படிக்கிறவங்க நீட்டு படிச்சுட்டு போயிடுறாங்க. டாக்டருக்கே படிக்காதவங்க இன்னைக்கு நீட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதுதான் இதை வச்சு அரசியல் எல்லாருமே செஞ்சிட்டு இருக்காங்க. மக்களே, நீங்கள் கவனமாக சிந்திச்சு இனி வருங்காலத்துல இருக்கணும். மீண்டும் இந்த தொகுதி முழுவதும் நான் வருவேன். ஏன்னா இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள் எதிர்நீச்சல் போட்டே வந்து அவங்க இந்த தேமுதிக தொண்டர்கள் நிச்சயம் தோல்வி கண்டு இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக பயம் இல்லை. நேர்மையான தோல்வியில நாங்களே மாற தட்டிட்டு ஒதுங்கி இருப்போம். ஆனால் சூழ்ச்சியும் துரோகத்திலையும் தோற்கடிக்கப்படணும் அப்படின்னு பார்த்தோம்னா தான் கோபமும் ஆதங்களும் எங்களுக்குள்ள இருக்கு. அதனால் கேப்டன் என்னைக்குமே சொல்லியிருக்காரு, முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தம். எங்க அப்பா என்று சொல்லிட்டே இருப்பார். அதனால் இது முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். இதுதான் என்னோட முதல் முதல் முயற்சி. தோல்விதான் வெற்றியின் முதல் படிக்கட்டு. நிச்சயமாக தேமுதிகவும் சரி அஇஅதிமுக இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் நான் நம்புறேன். கண்டிப்பாக வருங்காலத்தில். நல்லா இருக்கீங்களாம்மா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா டான்ஸ் ஆடுவீங்க பிரச்சாரத்தப்போ. அதனால உங்க எல்லாருமே சந்திச்சதுல சந்தோஷம். அதனால ஓட்டு போட்டு எல்லாருக்குமே நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் வந்து உங்க எல்லாருமே நான் சந்திப்பேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வரேன். Thank you. அதே மாதிரி அஇஅதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, ஃபார்வர்ட் பிளாக் எனக்காக வேலை பார்த்த அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் உழைப்பு இல்லாமல் இந்த ஓட்டு சாத்தியமல்ல. அதனால் யாரும் கவலைப்படாதீங்க, நமக்கான காலம் இருக்கு. உங்களோட இருந்து உங்க தம்பியா கட்சி வேறுபாடு இல்லாமல் உங்களுக்கு உழைக்க தயாரா இருக்கிறேன். நமக்கான காலம் இருக்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.